எல்லாருக்கும் வணக்கம். நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? ஒரு பையன் என்ன பண்ணான், அவனுக்கு பொண்ணு தேடுறான். பொண்ணு தேடுறான்னா எப்படி பொண்ணுனா, நல்ல சூப்பர் அறிவாளி பொண்ணாக இருக்கணும், அழகாகவும் இருக்கணும், நல்ல அறிவாகவும் இருக்கணும் அப்படின்னு சொல்லி வலை போட்டு சல்லடை போட்டு சலிச்சு தேடி ஒரு எல்லாருமே சொல்லிட்டாங்க, இந்த பொண்ணு பயங்கரமான அறிவாளியான பொண்ணு, சூப்பரான பொண்ணு, நீ நினைக்கிற திறமை அந்த பொண்ணுக்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாம் சொன்னோன்னே சரின்னு இவனே என்ன பண்ணிட்டான், நல்லா நிறையா படிச்சிருக்கு, நிறைய அறிவாளியாக இருக்குதுன்னு கல்யாணம் பண்ணியாச்சு. கல்யாணம் பண்ணோடனே அந்த பொண்ணுக்கிட்ட வந்து கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் அவன் ஒரு சந்தேகம் கேட்குறான். இது மாதிரி நான் எவ்வளவோ நான் வந்து அலைஞ்சு திரிஞ்சேன், எந்த பொண்ணும் எனக்கு திருப்தி இல்லை, ஆனால் உன்னைய தான் எனக்கு திருப்தியாக எனக்கு பிடிச்சிருந்தது, உன்னைய பற்றி எல்லாரும் ரொம்ப புகழ்ந்து சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு, சரி எனக்கு ஒரு சந்தேகம் நான் உங்ககிட்ட கேட்குறேன், நான் வந்து ஒரு இன்டர்வியூக்கு போயிருந்தேன், அப்போ வந்து நியூட்டனுடைய லா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டாங்க, உனக்கு ஏதாவது தெரியுமா சொல்லு அதை பற்றி அப்படின்னு. அந்த பொண்ணு உளுந்து உளுந்து சிரிக்குது, பயங்கரமாக சத்தம் போட்டு சிரிக்குது. என்ன நான் கேட்கக்கூடாத கேள்வி கேட்டுட்டேன், எனக்கு தெரியலன்னு தானே கேட்டேன், நீ என்னை அவமானப்படுத்தாத சொல்லு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னு அந்த பொண்ணு சொன்னிச்சான், நீ ஐயா உனக்கு அறிவு இருக்குதா, நான் வந்து சயின்ஸ் படிச்சிருக்கிறேன், என்கிட்ட வந்து லாவை பற்றி கேட்டால் எனக்கு என்ன தெரியும், இப்போ நீ எவ்வளோ பெரிய அறிவாளியாக இருக்கிறன்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னு இந்த பொண்ணு சிரிக்க சிரிக்க இவன் மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டான். அதாவது இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோன்னா, நம்ம ஒன்று நினச்சிக்கிட்டு இவங்க அப்படி இருப்பாங்க இப்படி இருப்பாங்கன்னு நம்மளா ஒரு சொந்த கற்பனையை வளர்த்து வச்சுக்கிறது. கடைசியில் அந்த கற்பனை நம்மளோட கற்பனை அங்கே நடக்கலைன்னொன்னையே நம்மளே நம்மளை வருத்திக்கிறது. ஐயோ இது மாதிரி நான் நம்பினேன், அவங்க என்னை ஏமாற்றிட்டாங்க, இது மாதிரி பண்ணிட்டாங்க, அது மாதிரி செஞ்சிட்டாங்க. ஏன் நம்ம வீணாவில் கற்பனையை வளர்க்கணும்? இவன் பெரிய அறிவாளி பொண்ணு அறிவாளி பொண்ணுன்னு தேடினான். கடைசியில் என்னாச்சு, நியூட்டன் லா அப்படிங்கிறது என்னன்னே அந்த பொண்ணுக்கு தெரியல. அப்போ அந்த மாதிரி அந்த மாதிரி தான் அவங்க இருக்கிறாங்க. ஏமாறுறது நம்ம தான். அதனால எக்காலமும் மற்றவங்களை குறை சொல்லாமல் நம்ம தான் தெளிவாக இருக்கணும், நம்ம தான் கொஞ்சம் யோசித்து முடிவெடுக்கணும் வாழ்க்கையில். அப்படி முடிவெடுத்தோம்னா கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் சந்தோஷமாக நம்ம முன்னேற்ற பாதையில் நம்ம போகலாம். நமக்கு ஏமாற்றமும் வராது, கவலையும் வராது, பிரச்சனையும் வராது. இந்த பையன் மாதிரி கடைசியில் ஏமாந்து போய் திருட்டு முழி முழிச்சுக்கிட்டு கிடக்காம நம்மளும் கொஞ்சம் விழிப்புணர்வோடு முன்னேற என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.